தமிழ் வணக்கம். தற்போது தமிழர் நீதி கட்சியின் தென்மண்டல செயலாளர் ராஜ் பாண்டியன் அவர்களுடன் தற்போது பேசவிருக்கிறோம். நான் உங்கள் பாலமுருக பாண்டியன். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
தமிழர் நீதி கட்சியின் தென்மண்டல செயலாளராக பொறுப்பேற்றிருக்கீங்க.
ஆமா.
எதன் அடிப்படையில் இந்த கட்சியில வந்து இணைஞ்சு நீங்க வந்து பொறுப்பேற்றிருக்கீங்க என்பதை பத்தி கொஞ்சம் விரிவாக விளக்க முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் நீதி கட்சி நான் தென்மண்டல செயலாளராக இருக்கிறேன். தமிழர் நீதி கட்சியானது ஒரு பெரிய வரலாற்று ரீதியான ஒரு தொடர்புடைய ஒரு அமைப்பாக இது இருக்கிறது. புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன் போன்ற தமிழ் தேசிய போராளிகளுடைய தொடர்ச்சியாக அவர்கள் விட்டு சென்ற பாதையை தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த தமிழர் நீதி கட்சி இருக்கிறது. அதனுடைய தலைவர் தோழர் சுபா இளவரசன் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு தியாகத்தை செய்து தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு தியாகத்தை செய்தவர். அந்த வழியில் நாம் அவரோடு அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக இந்த தமிழர் நீதி கட்சியினுடைய தென்மண்டல செயலராக நான் பொறுப்பு வகிக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கான ஒரு கட்சியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது ஒரு வாய்ப்பேச்சு அல்ல இந்த தமிழர் நீதி கட்சியானது.
ஓகே தோழர், தோழர் இடைமறிக்க மன்னிக்கவும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழர் கட்சிகள் நிறைய உருவாகிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
நீங்க எந்த வகையில வந்து இந்த கட்சியை வந்து நீங்க வந்து எப்படி வந்து நீங்க மக்கள் மத்தியில கொண்டு சொல்லி நீங்க மக்கள் மத்தியில நீங்க வந்து எப்படி எடுத்து கொண்டு போக போறீங்க?
ஆமா, அதாவது முதல்ல தமிழ் தேசியத்திற்கான அடிப்படை என்பது தோழர் தமிழரசன் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது. 1980களில் ஒரு மிகப்பெரிய தமிழர்களுக்கான படை அமைத்து, எப்படி ஈழத்தில் ஈழத்தலைவர் பிரபாகரன் அவர்கள் படையமைத்து அங்கே ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாரோ, அதே போல தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக ஒரு படையமைத்து செயல்பட்டவர் தோழர் தமிழரசன் அவர்கள். எல்லை பிரச்சனையில் பல்வேறு தமிழ்நாட்டு நலன்களுக்கான பிரச்சனைகளை கையில் எடுத்து ஆயுதமேந்தி போராடியவர் தோழர் தமிழரசன்.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதில் வந்து அடக்குமுறைகளை வந்து எதிர்கொண்டு தன்னை தியாகம் செய்தவர். அடிப்படையாக இருக்கக்கூடிய தமிழர் நீதி கட்சி தான். இப்பொழுது வந்து நிறைய அமைப்புகள் வந்து உருவாயிருக்கு. என்றாலும் கூட தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை என்பது தோழர் தமிழரசன் தான். தோழர் தமிழரசனை அடிப்படையாக கொண்டு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு தான் தமிழர் நீதி கட்சி.
தமிழ்நாட்டில் பேசப்படும் பொருளாக, விவாத பொருளாக தமிழ் மண்ணில் கல், பதநீர், கல்லினுடைய பானத்தை வந்து நம்ம பாரம்பரிய உணவுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் சொல்றாங்க.
ம். ஆமாம்.
அதற்கு உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி பார்க்கறீங்க?
கல்லை வந்து இறக்கிறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழர் நலன் சார்ந்த அமைப்புகள் வந்து ஒரு கோரிக்கை வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கல் வந்து போதை தான், அதில் எந்த வேற மாற்று கருத்து கிடையாது. எப்படி சாராயம், மது, கஞ்சா போன்ற விஷயங்கள் எப்படி போதையோ,
அதை தான் புதிய தமிழகத்தினுடைய கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் அதை தான் இப்போ வலியுறுத்தி வருகிறார்.
ஆமாம், அவர் மருத்துவர் அப்படிங்கிறதால வந்து மருத்துவ ரீதியாக சொல்றாரு, அது உண்மைதான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
சரிங்க.
போதை போதை தான். இன்னைக்கு கல் குடிப்பான், நாளைக்கு வந்து பீர் குடிப்பான், நாளைக்கு பிராந்தி குடிப்பான், நாளைக்கு கஞ்சா அடிப்பான். அப்போ அடிப்படையே கோளாறு. என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். பனை மரத்தில் கல் தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சுண்ணாம்பு தடவி இறக்கும்போது அது பதநீர் ஆகுது. அந்த பதநீர் வந்து கருப்பட்டி ஆகுது. அதை காய்ச்சும் பொழுது கருப்பட்டி ஆகுது. அதில் வந்து சுண்ணாம்பு சேர்க்கிறதுனால அதில் உடம்புக்கு கால்சியம் எல்லாம் வந்து நமக்கு சத்து வந்து இருக்குது.
கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கிறது.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அதை முதன்மைப்படுத்தி வந்து நம்ம போராடாமல் ஒரு போதை ஏற்படுத்தக்கூடிய கல்லை வந்து உணவுப் பொருளாக வந்து பார்க்கிறது என்பது வந்து அது ஏற்புடையது அல்ல.
அல்ல.
அது வந்து ஆல்கஹால்னா எல்லாம் ஆல்கஹால் தான், போதை ஏறக்கூடிய எல்லாமே அது போதைப் பொருள் தான்.
ம்.
அப்போ அந்த வகையில் வந்து அப்படி அந்த கல் வந்து இறக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடையது அல்ல. ஆனால் வந்து இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை கல்லுக்கு தடை, சாராயத்துக்கு அனுமதி அப்படிங்கிற போது நம்ம அதை வந்து அங்கே என்ன நடக்குது, அது நுண்ணரசியலை வந்து நம்ம பார்க்க வேண்டியது.
ம். ம். ம்.
அதாவது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த சாராயங்களை பாட்டில் அடைச்சி இன்னைக்கு டாஸ்மாக்ன்ற பேரில் வந்து அரசு வித்துக்கிட்டு இருக்கு.
உத்து பார்க்கணும்.
அது வந்து ஏற்புடையதல்ல. அதை விட கல் நல்லது அப்படின்னு வந்து தமிழ் அமைப்புகள் சொல்றாங்க.
அரசாங்கமே இந்த டாஸ்மாக்ல தானங்க உங்களுக்கு வருவாய் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதாவது
இப்போ ஆளுகின்ற திமுக கட்சி கூட வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பு வந்து மது ஒழிப்புன்னு சொல்லி பேசுனாங்க.
ஆமா
ஏன்னா இன்றைய வரை மதுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாம போய்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
இதை வந்து நம்ம நீங்க தமிழர் நீதி கட்சி வந்து எப்படி எதிர்கொள்ள போகுது?
அதாவது எங்களுடைய தலைவர் சுபா இளவரசன் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தமிழ்நாட்டு மக்களை தமிழினத்தை அழிக்கிறாங்க, தமிழ் மொழியை சிதைக்கிறாங்க என்ற வார்த்தைகளை வந்து தொடர்ச்சியாக வந்து அவர் உபயோகப்படுத்திக்கிட்டு இருப்பார். இந்த வகையில் இந்த டாஸ்மாக் மதுபானங்களை வந்து திறந்து கண்மூடித்தனமாக இன்னைக்கு குடிக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பெருகிட்டாங்க. வயது வரம்பின்றி குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
எல்லா குடும்பங்களும் நான் சிக்கி இப்போ சின்ன பண்ணம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஒரு
நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிகழ்ச்சிகளை செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஊடகம் மூலமா.
பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
கண்டிப்பா
தமிழ்நாட்டில் வந்து கணவனை இழந்தவர்கள் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு
திமுக உள்ள நம்ம எம்பி கனிமொழி அவர்களே அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்கிறாங்க. அது வேற ஆட்சியில, இந்த ஆட்சியில் அவர்களுடைய வாய் திறக்காது.
ஆமாங்க, திறக்காது.
ஏன்னா வந்து சிக்கரை வச்சு வாயை பூட்டிடுவாங்க இந்த ஆட்சியில. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல மதுவை கொடுத்து தமிழ் இனத்தை வந்து சிதைக்கிற வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த அந்த வகையில இது ஒரு நுண் அரசியல். அப்ப இதுக்கு அது பரவாயில்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்படுதல்ல.
அல்ல
பூரண மது விலக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா ஒரு தமிழ் இனத்தை இன்னைக்கு பாதுகாக்க வேண்டியது, தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டியது, தமிழ் நாட்டை பாதுகாக்க வேண்டியது இன்னைக்கு அவசியம். இன்னைக்கு உலகம் முழுவதும் தேசிய இன மக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய மொழியை காக்கிறதுக்கும், அவங்களுடைய அந்த மண்ணை காக்கிறதுக்கும், அந்த மக்களை காக்கிறதுக்குமான அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில எல்லா மாநிலங்களுக்கும் முன்னோடியாக தமிழகம் இருக்குது, தமிழ்நாடு இருக்கு.
ஏற்பட்டிருக்கு, அது நிறையவே ஏற்பட்டிருக்கு, இருக்குது.
அப்ப அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வந்து மழுங்கடிக்கிற வேலையை வந்து இந்த அரசு செய்யுது.
சரி,
அது மழுங்கடிக்கிற வேலை தான் இந்த டாஸ்மாக் போன்ற மதுக்களை வந்து இஷ்டத்துக்கு அதை வந்து திறந்து மடை திறந்து விட்டு தாலி இருக்கிற வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு அது பரவாயில்ல, மதுவுக்கு கல்லு பரவாயில்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்படுது.
ஏற்படு
ரெண்டுமே மதுக்கள் போதைகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் ஒழிக்க வேண்டும்.
முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும்.
அதாவது இந்த மதுவுக்கான தொடர்பு அந்த பழைய வரலாறுகளை நம்ம பார்க்கும்போது நாடோடிகளாக இருக்கும்போது மக்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க.
போதைப் பொருளே வந்து இருக்கக்கூடாது.
மது வந்து எங்க திமுக அரசு தான் கொண்டு வந்தது, அதிமுக அரசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மது வந்து ஆதிகாலத்திலிருந்தே இருக்குது. ஆதிகால மக்கள் வந்து அதாவது வேட்டை சமூகமாக இருக்கும்போது அந்த வேட்டையாடி அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே மகிழ்வு அந்த மது. அதை தாண்டி சிந்தனை கிடையாது. ஏன்னா எல்லாமே பொது உடைமையா இருந்தது. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாம் தனி உடைமையாக மாறிடுச்சு. அந்த தனி உடைமை இதுல வந்து நிறைய துரோகங்கள், நிறைய இழப்புகள், குடும்ப சிதைவுகள், இந்த மாதிரி மன அழுத்தங்கள் அதிகரிக்க அதிகரிக்க இவனுடைய தீர்வு எதை நோக்கி போறான் அப்படின்னா மதுவை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து மாற்று வழி வந்து மக்களை வந்து அரசியல் படுத்த விட மாட்டான்ல.
மதுவை நோக்கி தான் போகுது போகுது. இதற்கு மாற்று வழி இல்லைங்களா?
மக்கள் வந்து ஒரு அரசியலா அணிதிரண்டு இந்த பிரச்சனைகளுக்கான காரணம் யாரு, அப்ப அரசு தான் முன் காரணம் அப்படின்ற நோக்கி
அரசுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க, போராட்டம் பண்றாங்க, நிறைய பண்றாங்க. ஏன் இந்த அரசு வந்து
அமைப்பு ரீதியா திரளலையே இன்னைக்கு. அதாவது மக்கள் வந்து ஒரு அமைப்பாக திரள விடாமல் செய்யக்கூடிய ஒரு நிலையை தான் இந்த மது இன்னைக்கு ஏற்படுத்துது.
கடந்த ஆட்சி எடப்பாடி ஆட்சி
அன்னைக்கு வந்து இல்லை, ஒரு நிமிஷம், அன்னைக்கு நாடோடி சமூகமாக இருக்கக்கூடிய நிலையில இவன் மது அருந்தும் போது அது மகிழ்ச்சிக்காக அவன் மது அருந்துறான். ஆனா இன்னைக்கு துன்பங்களை வந்து மடைமாற்றுவதற்காக இன்னைக்கு மது அருந்துறான். அதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். மது வந்து காலங்காலமா இருக்குது. நம்ம வந்து மது இல்லாத நிலைகளை வந்து இன்னைக்கு உருவாக்குனா தான் நாளைய சமுதாயம் ஒரு சிறந்த சமுதாயமா இருக்கும். நம்ம எப்ப மது, எந்த சமுதாயம் எப்ப வந்து இந்த மாதிரி மகிழ்ச்சியாக மது அருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னா அது ஒரு பொது உடைமை சமுதாயத்துல தான் அது சாத்தியம்.
அந்த நாடோடி சமூகம்
மொழி சிதைக்கப்படுகின்ற இந்த நிலையில, இனம் அழிக்கப்படுகின்ற இந்த நிலையில, தமிழ்நாட்டுடைய எல்லைகள் இன்னைக்கு பறிக்கப்படுகின்ற ஒரு நிலையில, தமிழ் இனமே இன்னைக்கு வந்து சீர்கெட்டு போன ஒரு நிலையில இருக்குது. அப்ப இந்த நிலையில இருந்து தான் நாம வந்து மதுவையோ அந்த கல்லையோ நம்ம எதிர்க்கிறோம். அப்ப அடுத்த தலைமுறைகள் சமூக மாற்றத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா இந்த மதுக்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அது எந்த வடிவத்தில் வந்தாலும்.
தமிழர் நிலங்கள் மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கச்சத்தீவு வந்து ஒரு பிரதான ஒரு இதா இருக்குது.
ஆமா,
இதுக்கு நம்ம தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க?
அதாவது கச்சத்தீவு மட்டும் கிடையாது.
ம்.
இன்றைக்கு கேரளாவில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. கேரளா அரசு கண்ணகி கோயில் இருந்த இடங்களை வந்து தேனி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குமுளி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடங்களை அவங்க வந்து உரிமை கொண்டாடுவதும், செண்பகவல்லி அணை அது உடைக்கப்பட்டு பல ஆண்டுகள் எம்ஜிஆர் காலத்திலே வந்து அதை உடைக்கப்பட்ட நிலையில அதை சீர்படுத்துவதற்காக இன்று வரைக்கும் ஒரு கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம்.
இருக்கு. ம். ம்.
இப்படி செங்கோட்டை வரை அவர்களுடைய அந்த எல்லையை விரிவாக்கம் செய்துக்கிட்டே வராங்க.
ம்.
இன்னும் வந்து எல்லை வந்து ஒரு ஒரு வரையறுக்கப்படாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. ஏன் திருப்பதியே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தது அப்படிங்கிறத வந்து வேங்கடம் முதல் குமரி வரை என்ற அந்த இலக்கியங்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழ்நாட்டுடைய எல்லைகள் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டு பல்வேறு படையெடுப்பு மூலமாகவும் ஒடுக்குமுறைகள் மூலமாகவும் அந்த இடங்கள்லாம் கைப்பற்றப்பட்டு இன்னைக்கு ஒரு தமிழ்நாடு ஒரு சிதைந்த நிலைகள்ல இருக்கு.
ம். ம்.
அப்ப இந்த நிலைகளெல்லாம் நம்ம வந்து மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டியது நம்ம தமிழர் வழி வந்தவருடைய கடமை. அந்த வகையில தான் நம்ம இந்த விஷயத்தை அணுகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ கச்சத்தீவா இருக்கட்டும், செண்பகவல்லி அணை பிரச்சனை, கண்ணகி கோட்டம் பிரச்சனை, இந்த பக்கம் எடுத்தோன்னா ஒகேனக்கல் வரைக்கும் வந்து கர்நாடக அரசு வந்து தன்னுடைய இதுன்னு சொல்லுது. காவிரி நீரை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து கர்நாடக அரசு இருக்குது.
ம். ம்.
காவிரி வந்து தண்ணியை விடணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் கூட அதை வந்து அமல்படுத்துறதுக்கான ஒரு முயற்சிகளில் வந்து அந்த அரசு ஈடுபடலை.
ம். ம். ம்.
அப்போ எல்லா இடங்கள்ல இருந்தும் தமிழகத்திற்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது.
தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இந்த வருகிற 2026 தேர்தலை நோக்கி பிஜேபி, தேசிய கட்சிகள்,
ம் ம்
தமிழர் கட்சிகள், சில அமைப்புகள், கட்சிகள் இதெல்லாம் கடந்து தமிழர் நீதி கட்சிகள் வந்து அரசியலை எப்படி வந்து எதிர்கொள்ள போகிறது?
ம் ஆ அதாவது தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஒரு நிலைகளை வந்து நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். தனித்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி தனித்து தானே நிற்கிறாங்க.
ஆமாம், அது வந்து நாம் தமிழர் தனித்து நின்று அவங்க வந்து அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க, மாநில அங்கீகாரம் பெற்றிருக்காங்க.
மாநில அங்கீகாரம் பெற்றுட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி தமிழர் நீதி கட்சி வந்து அரசியல் அதிகாரத்தை வந்து எட்டக்கூடிய வாய்ப்புகள்
இருக்கு. நிச்சயமாக அது தமிழர்களுக்கான அங்கீகாரமாக வந்து தமிழர் நீதி கட்சி தான் இனி இருக்கும்.
எப்படி இருக்குது?
அந்த வகையில தமிழர் நலன்களுக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பா, மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பா தமிழர் நீதி கட்சி களமிறங்கி செயல்படும். இப்போ வந்து நாங்கள் ஒரு முதல் படியில இருக்கிறோம், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சரி,
முதல் படியில இருக்கிறோம். தமிழர் நலன்களுக்காக நாங்கள் தொடர்ந்து மக்களை வந்து தமிழர் நீதி கட்சிக்கு ஈர்க்கிறதுக்காக நாங்கள் வந்து தொடர்ச்சியாக போராடுவோம். அவங்க முன்ன மதிப்பு பெற்று நாங்கள் வந்து நிச்சயமாக தமிழர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கான வேலைகளை தமிழர் நீதி கட்சி கண்டிப்பாக செய்யும். கூடிய விரைவில் தமிழர் நீதி கட்சி தமிழர் ஆட்சியை, தமிழர் அரண் சார்ந்த ஆட்சியை நிறுவுவதற்கான வேலைகளை வந்து நம்ம செய்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.